நடிகர் prabhuவோட குடும்பத்தினருக்கு தன்னோட மகள் இந்திரஜாவோட கல்யாண பத்திரிகையை நடிகர் roboshankar தன்னோட குடும்பத்தினரோட நேர்ல போய் கொடுத்திருக்காரு. ரோபோ சங்கரோட மகள் indraja நடிகர் vijay நடிப்புல வெளியான பிகில் மூவில பாண்டியம்மான்ற கேரக்டர்ல நடிச்சு பட்டையை கிளப்பினாங்க. அதுக்கு பிறகு கார்த்தி, அதிதி சங்கர் நடிப்புல வெளியான விருமன் மூவிலையும் நடிச்சிருந்தாங்க. இதை தொடர்ந்து நிறைய டிவி ஷோஸ்களையும் கலந்துக்கிட்டு ரொம்பவே ஃபேமஸ் ஆயிருந்தாங்க. இந்த நிலையில இந்திரஜாவுக்கும் அவங்களோட மாமா கார்த்திக்குக்கும் லாஸ்ட் பிப்ரவரி 2ஆம் தேதி சென்னையில கோலாகலமா நிச்சயதார்த்தம் நடந்தது. வர மார்ச் மாசம் 24ஆம் தேதி மதுரையில இருக்கிற ஜேபி மஹால்ல ரோபோ சங்கரோட மகள் indraja சங்கரோட கல்யாணம் நடக்க போகுது. நிச்சயதார்த்தமான ஒரே மாசத்துல மகளோட கல்யாணத்தை ரோபோ சங்கர் ரொம்பவே பிரம்மாண்டமா நடத்த பிளான் பண்ணியிருக்காரு. மார்ச் 23ஆம் தேதி சனிக்கிழமை மாலை 6 மணியிலிருந்து ரிசப்ஷன் ஷோவும் அடுத்த நாள் காலையில கல்யாணமும் நடக்க போகுது. இதுக்காக தமிழ் சினிமாவோட உச்ச நட்சத்திரங்கள்ல இருந்து எல்லாருக்குமே குடும்பத்தினரோட நேர்ல போய் கல்யாண பத்திரிகையை வச்சுட்டு வராங்க ரோபோ சங்கர். ஏற்கனவே rajinikanth, kamalhassan இவங்க எல்லாருக்குமே கல்யாண பத்திரிகை கொடுத்தாச்சு. இந்த நிலையில நடிகர் prabhu குடும்பத்தினருக்கும் நடிகர் ரோபோ சங்கர் அவங்களோட மனைவி அண்ட் மருமகன் karthik இவங்க எல்லாருமே நேர்ல போய் கல்யாண பத்திரிகையை கொடுத்திருக்காங்க. இது பத்தி தன்னோட இன்ஸ்டாகிராம் பக்கத்துல கலைத்துறையின் தவ புதல்வன் செவாலியர் சிவாஜி அவங்களோட குடும்பத்தினருக்கு பத்திரிகை கொடுத்த இனிய தருணம், அன்பு அண்ணன் இளைய திலகம் prabhu அவங்களோட அன்பு மற்றும் வாழ்த்துக்களுடன் அப்படின்னு இமேஜஸை ஜாயின் பண்ணி போஸ்ட் போட்டிருக்காங்க. ஏற்கனவே vijaysethupathi, Surya, கார்த்தி, semaan உள்ளிட்ட பல்வேறு சினிமா பிரபலங்களுக்கு ரோபோ சங்கர் நேர்ல போய் அழைப்புதல் வழங்கியிருக்காரு. அது மட்டும் இல்லாம udhayanidhistalin அண்ட் மற்ற அமைச்சர்களுக்கும் நேர்ல போய் பத்திரிகையை வழங்கியிருக்காங்க. இதனால கல்யாணம் அண்ட் வரவேற்பு நிகழ்ச்சியில நிறைய நட்சத்திரங்களும் நிறைய செலிபிரிட்டிஸும் கலந்துப்பாங்க அப்படின்னு எக்ஸ்பெக்ட் பண்ணப்படுது.